உண்ண சாதம் உண்டு மன்னா,
மகாதேவா காலகண்டா திருநீத்திரா.
உடுத்திருக்க ஆடை உண்டு மன்னா.
சிவா சிவ சிவா.
தோழி
இருமா ஒரு நிமிஷம். குத்துப்பதி நீ பேசுற, நீ குத்துப்பதி ஆசைப்பட்டு கிடக்குற, குத்துப்பதி நீ பேசுற.
அரகரா மகாதேவா,
காசு சாமி குருநாதா,
தவறு பேசக்கூடாது.
நான் எப்பவுமே வாயில தவறு நான் என்னைக்கான பேசுறேங்க.
இச்சா சக்தியை நிறுத்தி விட வேண்டும்.
விடுத்து விட வேண்டும்,
ஏன்னா சக்தியை மனதிலே கடைபிடிக்க வேண்டும். சிஷ்யா, என்னுடைய சிஷ்யன் அல்லவா நீ?
கடைபிடிக்க வேண்டும். நான் 10,000 கடன் வாங்கிட்டேன் சாமியா, என்ன சாதாரணமான ஆள் கிடையாது.
நாளைக்கா நீ கொடுத்தா ஏத்த வாங்கறதுக்கு
பாரு பாரு பாரு, எங்க கூட்டாளி கிட்ட 10,000 கடன் வாங்கிட்டேன்.
இல்ல, கொடுத்தா ஏத்த வாங்கறதுக்கு நாளைக்கு எவன் கேட்கறது யாரும் தெரியாது.
சரி அது கூட இருந்தா 10,000 கடன் வாங்கிட்டா. 10,000 கடன் வாங்கியா நேற்று வீட்டுக்கிட்ட வந்தான். எங்கடா போகணும் 10,000 கடன் வாங்கினேன். டேய் நான் கேட்கும் போது என்னடா கேட்டேன்னு, டேய் காசு குடுறா கூட்டாளி 10,000. அவனுக்கு அறிவு வேணா, ஏன்னா கடன் வாங்கும் போதே 10,000 இல்லன்னு கேக்குறான், நீ எப்படா திருப்பி கொடுப்பா காசு என்ன? அன்னைக்கு அடிச்சு தோத்துற அந்த கூட்டாளி இன்னும் வீட்டு பக்கம் வரதில்ல, அங்க போகாது.
தோழி வாடிங்க. ஒரு பொம்பளை இப்படியா நிக்கிறது?
வந்துட்டேருமா.
அடக்கு ஒடுக்கமா நிக்கல ராணி தந்தாசு.
யா இரமா பவாடை மறந்துட்டு பேண்ட் போட்டு வந்துட்டு விடுமா.
சரி விடு, சுடிதார் போட்ட நேரத்துல இருந்திருப்பேன். தோழிக்கு வர தோழி ஆகப்பட்டவர் ராணி கிட்ட வரணும், இப்படிதான் அடக்கு ஒடுக்கமா வரணும். இல்ல அந்த நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க, ராணி சரின்னு சொல்லிடுவாங்க.
போமா, உனக்கு மட்டும் ரெண்டு குட்டு புட்டுன்னு குட்டு புட்டுனே இல்ல மோ.
தோழி சரி அது இருக்கட்டும். போயிட்டு நான் உன்னை ஒரு நாளும் தோழியை வந்து தோழியா பார்த்து நான் வளர்க்க கிடையாது, என் தங்கச்சி மாதிரி வளர்த்திருக்கேன்.
ஏமா ஏமா நீ மேல கை வச்சவன் ஞாபகம் வேற மாதிரி மாத்துமா.
ஏமா தோழி, அதனால அவர்கிட்ட போயிட்டு உன்ன நல்ல சாதம் உண்டு,
நீ கையெல்லாம் வைக்காத, தொலைவா நின்னு பேசிக்க நீ. உன்ன நல்லா சாதம் உண்டி.
உடுத்தி வைக்க ஆடை உண்டு, வாருங்கள் மன்னா அரண்மனைக்கு செல்லலாம் என்று சொல்லடிக்கண்ணே.
அப்படியா சாமி?
ஆமா
அரகரா மகாதேவா காலகண்டா திருநீத்திரா.
சூப்பர் சாப்பாடு சாமி.
எப்படியா
என்ன விட்டு போய் திட்டு வந்தீங்க பாருங்க சாப்பாடு. நானும் அந்த கோழி பண்ண மட்டும் வந்து நடந்தே
அது பக்கம் இன்னொரு 10 அடி வந்தா வீட்டுக்கு வந்துருக்கலாம்.
ஏப்பா ஏப்பா ஏ இரு, கோழி பண்ணை வந்தாலும் ரெண்டு கோழி பண்ணை கீது.
எங்க 10 அடி போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு வாங்கி பக்கம் நானு.
ரெண்டு கோழி பண்ணல இவ்வளவு வாரி இருந்தா கூட இவ்வளவு சின்ன கோழி.
ஏன் கோழி பீக்கின்றவன் நானு?
சரி உண்மைதான், பாவம் ரொம்ப ஆசைப்படுறான்.
அனைத்து ஆசையும் வெறுத்திருக்கிறோம்.
ஏமா இது ஆகாதம்மா, இது ஒன்லி சுவிட்ச் ஆஃப் வண்டி இது.
தோழி அது கிடையாதுடி. இவருக்கு என்னன்னா உன்ன சாதம் இருக்குதே, சாப்பிட்ட மூடு நல்லா.
இருமா மூடி, இருமா மூடி. உங்க
உடுத்திருக்க ஆடை கொடுக்கிறாள், உண்ணுவதற்கு சாதம் கொடுக்கிறேன் என்று சொல்கிறாளே.
ஏ
சாப்பிட்ட உடனே அது ஜீரணமாகணும் இல்லையா?
ஆமா
அதுக்கு எதுவுமே கட்டுக்காம விட்டுருவாளான்னு சொல்லிட்டு வரமாட்டேன்றாரு.
ஆமாமா என்ன வச்சிருக்கிறா?
அதுக்கு ஜீரணமாக நாம என்ன வச்சிருக்கோம்? பாப்பா சொல்லலாம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆனால் கேளுங்களே மன்னா,
அழகண்டா மகாதேவா கலகண்டா திரிநேத்திராம்
உன்ன நல்ல பாக்கு உண்டு,
ஆலகால விஷத்தை உண்ட ஈசரே ஆதி பரமேஸ்வரே.
உன்னெல்லாம் பாக்கு உண்டி.
தின்ன நல்ல பாக்கு உண்டு, செலவழிக்க ரொக்கம் உண்டு மன்னா.
ஆமா
மகாதேவா,
வாருங்களை அரண்மனைக்கு செல்லலாம் என்னுடைய மன்னவரே.
ஆலகால விஷத்தை உண்ட ஈசரே ஆதி பரமேஸ்வரே.
சாப்பிட்டு ஜீரணமாகணும்னா உட்கார்ந்து ஏதாவது ஒரு வேடிக்கை பார்க்கணும்.
ஏமா ஏமா அப்படி வீட்டுக்கு போனோம்னா உங்க வீட்டுல சுத்தமாக்குறீங்களா?
சிவசிவா சிவசிவா
சுத்தமா தானே இருக்குப்பா.
எங்க வீட்டு மாதிரி எந்த வீட்டுல சுத்தம் கிடையாதுமா.
ஏண்டி
எங்க வீட்டுக்காரெல்லாம் சூத்து கழுவி 6 மாசம் ஆச்சு.
எப்படி தண்ணி இல்லாதனால மீனை நக்கி கிளீன் பண்ணிடுறியா?
அவங்க அமெரிக்கா இருக்கிறாரு வீட்டுக்காரு.
இரு இரு. ஏய் நான் நக்கி போதாச்சு, நீ 2 நாள் வைக்கல வாடா.
நான் வரதில்லப்பா, என் வீட்டுல வேலை இருக்குது.
உங்க வீட்டுல எங்க வேலை இருக்குது? ராத்திரி கிழங்கு வேலைக்கு பண்ணி எங்கடா வேலை பண்ண போற?
ஏப்பா நானா டெய்லி வீட்டுக்கு போறேன், நீங்க இங்கேயே படுத்து தூங்குறீங்க.
பாரு மேனேஜர் விட மாட்டேன் போனா கூட.
தோழி வேணாடி.
போனா வரமாட்டியப்பா, ஓடி போய் வண்டி எடுத்துருவேன்.
ஆனால் கேளுங்களே சாமி, அது மட்டும் கிடையாது மன்னா.
ஆமா.
பேச நல்ல ஆனால் கேளுங்களே சாமி. தோழி
நான் சும்மா வச்சு நீ அதுக்குள்ள எல்லாத்துக்கும் மூஞ்சி ஆடுற நீ. குத்துல சும்மா காட்டுன அதுக்குள்ள இப்படி அவரே கூட குத்தினாரு.
தோழி
கூட்டாளியா வணக்கம், கூட்டாளியா வணக்கம் பண்ணாத விட வணக்கம் கூட்டாளியா.
அவர் காலையில வீட்டு கூட போய் மூஞ்சி பிடிக்காருமா?
தோழி, அப்படி இருந்தாலும் அக்கா கிட்ட கிளிக்குதுன்னு சொல்லிட்டு வா.
அரகரா மகாதேவா.
கிளி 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 இருக்குது கிளி.
சிவசிவா சிவசிவா ஆலகால விஷத்தை உண்ட ஈஸ்வரே ஆதி பரமேஸ்வரி.
சாமி அவருக்கே எத்தனை இருக்குது.
அரகரா கந்தனை ஈன்றவா கணபதி ஈன்றவா கிளிமலை வாசனே.
தோழி, என்ன சொன்ன அவர்கிட்ட?
கிளி கிளி
கிளி சாதாரண சொல்லக்கூடாது. அக்காவிடத்திலே பேசுவதற்கு அதனுடன் நம்ம கூட பேசலாம், திருப்பி பேசலாம் பேசலாம். அந்த மாதிரி அழகான பேசுவதற்காக அழகான பஞ்சவர்ண கிளி இருக்கிறது.
சாமி அம்மா வளர்க்கறது ஒரு கிளி, அம்மா கிட்ட இருக்கிற ஒரு கிளி. உனக்கு எந்த கிளி வேணும்?
சிவசிவா சிவசிவா மகாதேவா.
ஏய் ஏப்பா நல்லா சொல்லு. அம்மா கிட்ட இருக்கிற கிளிய அம்மாவுக்கு கிழிஞ்சு,
அம்மா வளர்க்கறது ஒரு கிளி.
உம்மாவுக்கு கிழிஞ்சா பாரு. அவர் பொட்டிக்காரர்கிட்ட காசு வாங்கி போன் ஊசி வாங்கிக்கியா, நான் நூல் தாரேன், துணுமை தேய்ச்சிக்கா.
தோழி
ஏய், நான் எங்க அப்பா சேர்த்து 3 மாசம் கழிச்சு பிறந்த மாட்டேன். நானு 3 வருஷம் கழிச்சு நான்
அந்த உரம்பரையா?
தோழி,
பிறந்தது யாருக்கு தெரியுமா? எங்க அப்பா ஊர் கவனம் தான். ஆனா நான் பிறந்தது துளுக்கனுக்கு.
அதுதான் எதிராக பேசுகிற. தோழி, பேசனில்லை கிளிகள் உண்டு, பிடித்தாட்டே ஊஞ்சல் உண்டு.
ஊஞ்சல் ஊட்டி.
வாருங்கள் மன்னா, அரண்மனைக்கு செல்லலாம் என்று ஒரு வார்த்தை சொல்லடி.
ஆமா ஆமா சாமி, என்னால
சொல்லுடி அவர்கிட்ட.
அரகரா சிவசிவா.
டம்பு கட்ட முடியல, என்னால டம்பு கட்ட முடியல. நீங்க பேசுறது பார்த்தா எனக்கு கிளம்பிக்கிச்சு. ஏ எழுதி கோயிலுக்கு நம்ம போலாம் வாடி. ஏ ஏ அடிக்கிற மாதிரியே வர சுவாமி. இது செல்லாத கிராக்கி போ.
சாமி, அது மட்டும் கிடையாது மன்னா, உங்களுடைய அரண்மனையிலே வேற என்ன இருக்கிறது தெரியுமா?
ஆமா
ஐந்தடிக்கு பஞ்சு மெத்தை ரசா ரசாவே மன்னா, ஐந்தடிக்கு பஞ்சு மெத்தை,
ஹரீரா மகாதேவா கலகண்டா திரிநேத்திராம்.
அதன் மேலாக ஒரு அடுக்கு மன்னா.
ஆலகால விஷத்தை உண்ட ஈஸ்வரே ஆதி பரமேஸ்வரே.
ஆறாவது அடுக்காக
ரொம்ப நல்லா வேலை செஞ்சு நான்
காம்புகள் அகற்றப்பட்ட மல்லிகைப்பூ மன்னா.
சிவசிவா சிவசிவா.
தோழி, என்னடி செய்யற?
எனக்கு ஒரு வாய் கொடுமா. கொஞ்சமா கொஞ்சமா இது நான் கழுவி விடுறேன்.
ஏப்பா பவெல்லாம் சோறு போட்டு ஒரே மாதிரி சோறு தின்னுடா. என்ன பண்றது? டேய் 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 பட்டேசி, எல்லாரும் பாதி பேர் சோறு திட்டுறதா சோறு உட்காந்து பார்க்கலாம். சோறு.
ஏப்பா நான் கழுவி விட்டா?
ஏம்மா என்ன ஒரு தொடர்பு வந்து பெருக்குங்க ஆயா.
ஆனால் கேளுங்களே மன்னா, எங்களுடைய அரண்மனையிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே மன்னா
அருகிலா மகாதேவா கலகண்டா திருநீத்திரா
5 அடுக்கு பஞ்சு மெத்தை இருக்கிறது.
பொன்னார் மேனியிலே குளித்தோர் கழித்த கீதா.